அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். லகத் கால அல்லாஹ் தஆலா ஃபி மக்தமில் தன்சீல் அலி வல் ஃபுர்கான் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கத் ஜாஅக்கும் கத் ஜாஅக்கும் பஸாயிரு மிர் ரப்பிக்கும் ஃபமன் அப்ஸர ஃபலி நப்ஸிஹி வமன் அமிய ஃபஅலைஹா வமா அன அலைக்கும் பிஹாஃபிலின். ஆறாவது அத்தியாயம் சூரத்துல் அன்ஆமிலே நூற்றி நாலாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவான ஒரு செய்தியை இந்த மனித உலகத்துக்கு விடுக்கின்றான். உங்களை படைத்த இறைவனிடமிருந்து உங்களுக்கு எல்லா விதமான ஆதாரங்களும் வந்திருக்கின்றன. யார் அதை கவனித்து பார்க்கின்றார்களோ அது அவர்களுக்கே நன்மையாக முடியும். யார் அதை கவனிக்காது குருட்டுத்தன்மையுடன் இருக்கின்றார்களோ அவர்களுக்கே அது கேடாகவும் முடியும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றார். அப்போ அல்லாஹனுடைய ஆதாரம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவது அல் குர்ஆன், அல்லாஹுடைய வேதம். பொதுவாக திருக்குர்ஆனை பற்றி ஒரு மக்களிடத்தில் போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படவில்லை. இது முஸ்லிம் மக்களிடம் சரி, முஸ்லிம் அல்லாத மக்களிடத்திலும் சரி. ஏனென்றால் திருக்குர்ஆன் என்பது இறைவன் எப்படி பொதுவானவனோ எல்லோருக்கும், அதுபோல இறை மறையும் இந்த இறுதியாக வந்த முழுமைப்படுத்தப்பட்ட இந்த திருக்குரானும் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. பொதுவானது என்று சொல்வதை விட உரிமை உள்ளது, எல்லோருடைய சொத்தாக உள்ளது என்று நாம் கூறுவதுதான் சரியான முறையாக இருக்கும். பொதுவாக முஸ்லீம்களிடத்திலும் முஸ்லீம் அல்லாதவரிடத்திலே ஒரு கருத்து என்ன இருக்கிறது என்று சொன்னால், நமக்கு கடவுள்களும் நமக்கு வேதம் இருப்பது போல முஸ்லீம்களுடைய கடவுள் அல்லாஹ், அவர்களுடைய வேதம் திருக்குரான். இந்த மாயையை நாம் முதலில் உடைக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் திருக்குரானை சரியான முறையில் புரிந்து கொள்வதற்காக, அதை தெளிவான அறிவுடனே படிப்பதற்காக அதை கையில் பாடமாக எடுக்க வேண்டும்.
அப்பொழுதுதான் அல்லாஹ் தான் ரப்பு, அவன்தான் வானையும் பூமியையும் வானத்தில் உள்ள பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் கண்ணுக்கு தெரிந்தவை தெரியாதவை மறைவானவை பகிரங்கமானவை அனைத்தையும் படைத்து பரிபாலித்து அதன் மீது ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகின்ற உரிமை உள்ளவன், அதிகாரம் உள்ளவன் என்ற விஷயம் மக்களுக்கு கொண்டு செலுத்த முடியும். நாம் இப்போ நம்ம முஸ்லீம்களே என்ன நினைக்கிறோம், நம்மளுடைய கடவுள் அல்லாஹ் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் முஸ்லீம்களே இஸ்லாத்துக்குள் சரியாக இல்லாமல் முஸ்லீம் பெயர்களை வைத்துக்கொண்டு முஸ்லீம்களுடைய பாரம்பரிய உடைகளையும் உணவுகளையும் வைத்துக்கொண்டு நாம் இஸ்லாத்தில் தான் இருக்கின்றோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குத்தான் இந்த வசனம் அல்லாஹ் இறக்கி இருக்கின்றான். உங்கள் ரப்பிடமிருந்து உங்களுக்கு ஆதாரங்கள் வந்திருக்கின்றது. எதன் மூலம்? இந்த வேதத்தின் மூலமாக. யார் அதை கவனித்து பார்க்கின்றாரோ, கவனித்து பார்க்க எப்போ பார்க்க முடியும்? அதை பாடமாக படிக்கும்போது தான் பார்க்க முடியும். ரீடு ரீடு பண்ணுனா கவனித்து பார்க்கறது ஆகாது. அது கண்ணு பார்க்கும், நான் அசையும். பொதுவாக இஸ்லாமிய சமுதாயம் அப்படித்தான் இருக்குது. மனனம் பண்ணி தொழுகைக்கு மாத்திரம் குர்ஆனை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அடுத்தாக்கில் மனனம் இல்லாதவர்கள் அதை மேலோட்டமாக அதை பார்த்து வாசிப்பவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயனளிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்கள் கவனித்து பாருங்கள் என்று சொல்கின்றார். ரொம்ப முக்கியமான வார்த்தை. அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு நாம் அழுத்தம் கொடுத்து பொருள் கொடுத்து உன்னிப்பாக கவனிக்கும் பொழுதுதான் அதில் உள்ள உண்மையான விஷயம் நம்மை வந்து அடையும். அப்போ அல்லாஹ் ரப்பல் அடுத்து சொல்கின்றான், அதிலேயே யார் கவனிக்காது இருக்கின்றார்களோ அது அவருக்கு கேடுன்னு சொல்லணும். அவன் அல்லாஹ் அப்படி சொல்லலை, யார் குருடனை போல் இருக்கின்றானோ அவனுக்கு அது கேடாக அமையும். அப்போ நபியை நீங்கள் சொல்லிடுங்க, நான் உங்களை காப்பவன் அல்ல. அப்போ யார் நம்மளை காப்பா? அல்லாஹ் தான் காக்க வேண்டும். அப்போ நபியோட ரசூலோட பணி என்ன? இதை நமக்கு எடுத்து சொல்வதுதான். இப்போ அல்லாஹ் அழகாக சொல்கிறான் இல்லையா, வமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூல மின்கும் எத்துல் அலைக்கும் ஆயாத்தினா யுசக்கீக்கும் வயு அல்லிமுக்குமுல் கிதாப வல் ஹிக்மா வயு அல்லிமுக்கும் மாலம் தக்குனு தாலமூன். அழகான ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த நபி உங்களிலிருந்தே வந்திருக்கின்றார், உங்களை புரிந்து கொண்டவர், உங்களை தெரிந்து கொண்டவர், உங்களுடைய மனநிலை அறிந்து கொண்டவராக இருக்கின்றார். இவர் அவருக்கு இறங்கக்கூடிய வேதத்தில் இருந்து அந்த வசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டி அதை பொருள்பட தெளிவுபடுத்தி அதனால் உங்கள் எண்ணத்தில் இருக்கக்கூடிய அறியாமை எண்ணம் அழுக்கில் இருந்து உங்களை பரிசுத்தப்படுத்துவார். மேலும் இவருடைய பணி என்ன தெரியுமா? உங்களுக்கு தெரியாததெல்லாம் சொல்லிக் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். எதில் சொல்லிக் கொடுப்பார்? சொந்த கருத்தை சொல்ல மாட்டார். ஹிக்மா எது? அந்த இறை வேதத்தில் உள்ள நுணுக்கங்கள், அந்த அறிவை என்ன செய்வார்? கொண்டு உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அதன் மூலம் நீங்கள் தூய்மை அடையலாம். அப்போ இந்த ரெண்டு வசனத்தையும் நாம் பொருத்தி பார்க்கும் பொழுது திருவேதத்தை, இறைமறையை, திருக்குரானை நாம் தெளிவாக கவனமாக படித்தால் மாத்திரம்தான் நமக்கு இது பயன் தரும்.
இல்லை என்று சொன்னால் இது நமக்கு பயன் தராது. சடங்காக சம்பிரதாயமாக ஓதக்கூடிய பொருள் தெரியாத வார்த்தைகளாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்காகத்தான் இன்றைக்கி முதல் நாளில் ஒரு சின்ன விஷயத்தை நாம் என்ன செய்ய போகிறோம், இதிலிருந்து எடுத்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து சஜா செய்ய சொன்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாரும் சஜா செய்தாங்க இப்லீஸை தவிர. அப்போ இப்லீஸ்கிட்ட அல்லாஹ் கேட்க, உன்னை தடுத்தது எது என்று கேட்க, கால மனாக்க அல்லாஹ் தஸ்ஜுது ஆதம் கால மனாக்க அல்லா தஸ்ஜூது இது அமர்த்துக்க கால அனா ஹைரு மின்கு ஹலக்தனி மின் நாரின் வ ஹலக்தகு மின் தீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கும் பொழுது, உன்னை நான் கட்டளையிட்ட பொழுது உன்னை தடுத்தது எதப்பா என்று கேட்குறான். அப்போ அழகா முறையில் சொல்கிறான் இப்லீஸு, என்னை சஜா செய்யாமல் விட்ட தடுத்தது எது அப்படின்னு சொன்னால், இந்த ஆதமை விட நான் உயர்ந்தவன் சிறந்தவன் என்று நான் கருதியதினால், அதன் முடிவை நான் எடுத்துக்கொண்டதினால் நான் அவருக்கு கட்டுப்பட அவருக்கு நான் சிரமணிய மறுத்துவிட்டேன் என்று கூறினான். சொல்லிட்டு இன்னும் சொல்லுதான், ஹலக்கத்தனி நீ என்ன படைத்தாய், நார் நெருப்பிலிருந்து படைத்தாய், ஹலக்தகு அவரை படைத்தாய், மினன் தீன் அவரை மண்ணிலிருந்து படைத்தாய். அவன் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவனை விட நெருப்பிலிருந்து படைக்கப்பட்ட நான் தான் சிறந்தவன் என்று அல்லாஹ்விடம் விளக்க வைத்தான். இதில் நமக்கு என்ன செய்தி என்று பார்க்க வேண்டும். பொதுவாக தவறு செய்தவர்கள் இரண்டு வகைப்படுவாங்க. ஒன்று, செய்த தவற மனம் திருந்தி வருந்தி ஏற்றுக்கொள்பவர்கள், தவறு செய்து விட்டோமே என்று கை செய்தப்படுபவர்கள். இவர்கள் திருந்துவதற்கான முயற்சியையும் செய்த தவறிலிருந்து வெளியேறுவதற்கான வழிகளையும் தேடி அலைபவர்கள். இன்னொரு ரகம் அவங்க யாருன்னு சொன்னால், தவறு செய்துவிட்டு அதற்கு விளக்கமளிப்பார்கள். இது நல்லா கவனிக்க வேண்டிய இடம் இதுதான். இப்போ நமக்கும் இந்த குணம் இருக்குதா என்று பார்க்க வேண்டும். தவறு செய்துவிட்டு எந்த விஷயத்தில் நாம் அதை ஒத்துக்கொள்ள மனம் இல்லாமல் அதற்கு விளக்கமளிக்க முற்படுகின்றோமோ அப்பொழுது நாம் இப்லீஸை பின்பற்றுகின்றோம். இது தெளிவான விஷயம். தவறுன்னு தெரியுது நமக்கு, ஆனால் தப்பிப்பதற்காக என்ன பண்ணியிருக்கணும், தவறு செய்துட்டோம் என்று மனமருந்தி அதை ஒத்துக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு விளக்கம் அளித்து தவறாக இருந்தாலும் நான் இன்ன காரணத்தினால் அதை செய்தேன் என்று காரணத்தை சொல்லுவது அது சிறந்ததாக இருக்காது. அதாவது தன்னை குற்றவாளியாக்காம இன்னொருவரையோ இன்னொரு விஷயத்தின் மீதோ என்ன செய்கிறது, பிளேம் பண்ணுறது, குற்றத்தை வீசி எறிகிறது. அதை செய்யக்கூடிய இந்த செயல், இந்த எண்ணம், இந்த குணம் நலன் யாரிடம் இருக்கிறதோ அவர் இப்லீஸை பின்பற்றுகின்றவர் என்பதை நாம் என்ன செய்யணும், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை சொன்ன உடனே அல்லாஹ் என்ன செய்கிறான், கால ஃபக்பிது மின்ஹா ஃபமா யகூனு லக அன் ததகப்பர் ஃபீஹா ஃபஅஹ்ருஜ் இன்னக இன்னக மின சாகிரீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்து உடனே அவனுடைய விளக்கத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அனைத்து அறிந்தவன் இல்லையா ரப்பு, உடனடியாக செய்தான். இப்லீஸினுடைய விஷயத்தில் உடனடி தீர்ப்பு கூறுகின்றான். எப்படி கூறுகிறான் தெரியுமா? அப்படியா, நீ உடனடியாக இங்கிருந்து இறங்கிரு, சுவனத்திலிருந்து இறங்கிவிடு என்று சொல்லிட்டு அதுக்கு அடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை தான் நமக்கு மிகவும் முக்கியமானது. உன்னை போல பெருமை அடிப்பவர்கள் இருப்பதற்கான உகந்த இடம் சொர்க்கம் அல்ல. அப்போ பெருமை அடிக்கவங்களாம் எங்கே தான் இருக்கணும்? நரகத்தில் தான் இருக்கணும். இந்த வசனத்துக்குள்ள தெளிவான வசனம் அல்லாஹ் என்ன சொல்றான்? தெளிவாக சொல்கிறான், உன்னை போன்ற பெருமை அடிப்பவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் இதுவல்ல, இது உகந்த இடம் இல்லை, நீ இங்கிருந்து வெளியேறிவிடு. அதுக்கு அடுத்த வசனத்தில் சொல்லிடுவான், நீ எங்கே போய் சேருவன்னு சொல்லிடுவான். அப்போ பெருமையை அடிக்கக்கூடியவங்க இருக்கக்கூடிய இடம், சென்று சேரக்கூடிய இடம் நரகம். பெருமையிலிருந்து விடுபட்டவர்கள், அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடியவர்கள், தவறிழைத்து விட்டு கை செய்தப்பட்டு பாவ மன்னிப்பு கோருகின்றவர்கள், அவர்கள் இருக்கக்கூடிய அல்லது மீண்டும் திரும்பி வரக்கூடிய இடமாக இருக்கிறது சொர்க்கம். அப்போ நமக்கு சொர்க்கம் வேண்டும் என்றால் முதலில் நாம் பெருமை அடிப்பவராக இருக்கின்றோமா என்று கவனிக்கணும். முதல்ல ஒரு விஷயம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? தவறு செய்துவிட்டு விளக்கம் கொடுக்கக்கூடிய பண்பு நம்மிடம் இருக்கிறதா என்று பார்க்கணும். அது இருந்தால் உடனடியாக மாற்றிக்கிடணும். இல்லைன்னு சொன்னால் இப்லீஸை நாம் பின்பற்ற வேண்டும் என்று அர்த்தம். இரண்டாவது, பெருமை இருக்கிறதா நம்மிடம்? பெருமை அடிக்கும் பண்பு இருக்கிறதா? குலப்பெருமை, மொழிப்பெருமை, நம்ம இனப்பெருமை, இப்படி பெருமை பேசிக்கொண்டே நாம் காலத்தை கழிப்பவராக இருந்தால் நாம் ஒரு காலம் சொர்க்கத்தை சென்றடைய முடியாது என்பதில் திட்டமாக தெளிவாக இருக்கிறது. என்ன காரணம்? இப்லீஸ் வெளியேற சொன்ன காலம் சொல் காரணம் சொல்லியே வெளியேற சொல்றான். என்ன காரணம் சொல்றான்? உன்னை போன்ற பெருமை அடிப்பவர்கள் இருக்கும் இடம் இதல்ல. அப்ப இந்த டிக்ளேர் பண்ணப்பட்ட விஷயம், பெருமை அடிப்பவர்கள் எங்கே போக முடியாது? சொர்க்கம் போக முடியாது. இன்னைக்கு நம்மகிட்ட பெருமை என்பது ரத்தத்தில் என்ன செய்யுது? ஜீன்ஸில், நம்மளுடைய ஜீனில் குரோமோசோம்களெல்லாம் அப்படியே ஊறி ரத்த நாளங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. யாரை பார்த்தாலும் பெருமை அடிக்கக்கூடிய மக்களாக இருக்காங்க. காரணம் என்ன? பெருமை வந்து பெரும்பாவத்திற்கு நிகரான ஒரு பெரும்பாவம், அப்பேற்பட்ட ஒரு பாவம். அப்போ அந்த பெருமையை நாம் அகற்றவில்லை என்று சொன்னால் சுவனத்தின் பட்டியலிலிருந்து அல்லாஹ் நம்மை அகற்றி விடுவான். இது இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், அதுக்கு அடுத்து என்ன செய்கிறான் இப்லீஸு? அப்படியே அங்கிருந்து வெளியில் வாரான். வரும்பொழுது அல்லாஹ்விடத்தில் சில செய்திகளை சொல்லி அனுமதியோடு என்ன செய்கிறான்? ஒரு காரியத்தை உறுதி செய்கிறான். என்ன தெரியுமா? நான் உன்னுடைய அடியார்கள், நீ என்ன வந்து வழிகட்டவன் ஆக்கிவிட்ட, நான் வழிகட்டிலே போகிறேன், ஆனால் நான் மட்டும் என்ன செய்ய மாட்டேன், தனித்து போக போகிறதில்ல. என்னுடைய என்னை பின்பற்றக்கூடிய என்னுடைய கூட்டாளிகளாக யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்கள பூரா என்னுடன் அழைத்து செல்வேன், வழி கெடுப்பேன். உன்னுடைய சிராத்திக்க முஸ்தகீம், உன்னுடைய நேர்வழியிலிருந்து நான் அவர்களை தடுப்பேன். எப்படி தடுப்பேன்? அவருடைய பயணத்தின் போது, அவருடைய சூனத்தை நோக்கி அவர்கள் வருகின்ற அந்த பயணத்தின் போது அவர்கள் முன்னும் பின்னும் இடதும் வலதும் இருந்து அவர்களை திசை திருப்புவேன், சஞ்சலப்படுத்துவேன். அவர்களை நான் இம்சித்து அவர்களுடைய இபாதத்துக்களிலிருந்து அவர்களை விடுபடச் செய்து பாவங்களை செய்ய வைத்து உன்னுடைய அந்த நேரான வழியிலிருந்து அவர்களை நான் திசை திருப்பி கெடுத்து விடுவேன் என்று சொன்ன உடனே அல்லாஹ் அதற்கும் விடையளித்தான். உடனடியாக அழகாக சொன்னான், அப்படின்னா எனக்கு ஒரு நஷ்டம் இல்லைப்பா, உன்னை யார் பின்பற்றினாங்களோ அவர்கள் உன்னோடு சேர்ந்து நரகத்துக்கு போவாங்க. அதனால் உன்னையும் உன்னை பின்பற்றியவர்களையும் கொண்டு நான் நரகத்தை நிரப்புவேன். இப்போ அல்லாவுக்கு அது ஒரு பெரிய விஷயம் இல்லையே. உன்னை பின்பற்றினா நீ எங்கே போகணும்? நரகத்துக்கு போகணும். அவர்களையும் சேர்த்து கூட்டு போக போகிறேன். உங்கள் எல்லாரையும் கொண்டு நான் என்ன செய்வேன்? நரகத்தை நிரப்பிடுவேன். இப்போ நம்மளுடைய பழமொழி சொல்லுவான், கூடா நட்பு கேடாய் முடியும். அதுக்கு முன் உதாரணம், முதல் உதாரணம் யாருன்னு சொன்னால் இப்லீஸ் தான். அப்போ இப்லீஸோட இப்லீஸுடைய வாரிசுகளான படைகளான அவனுடைய கூட்டமான ஷைத்தான்களோடு யார் தொடர்பு வைத்திருக்கின்றார்களோ, சைத்தானை யார் ஆராதனை செய்கின்றார்களோ, சைத்தானோடு யார் நட்பு கொள்கின்றார்களோ, சைத்தானை யார் தங்களுடைய அந்தரங்க ஆலோசகராக எடுத்துக்கொண்டார்களோ, சைத்தானை யார் தங்களுடைய காரியதரிசியராக எடுத்துக்கொள்கின்றார்களோ அவர்களும் சைத்தானுடைய சகோதரர்களாவார்கள். அவர்களையும் இப்லீஸையும் கொண்டு சைத்தான் கூட்டத்தையும் கொண்டு நான் என்ன பண்ணுவேன்? நரகத்தை நிரப்புவேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி முடிச்சிடறான். உடனே அல்லாஹ்வோட அனுமதி வாங்கி கொண்டு உடனடியாக பாருங்க, ஒரு நல்லது செய்ய நாம் முடிவெடுத்துட்டு என்ன செய்வோம்? மாசக்கணக்கில் காலம் தாழ்த்துவோம். நல்லது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்துட்டு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரமலானில் நிறைய இபாதத்து செய்ய முடிவெடுத்துட்டு உறங்கிட்டு முழிச்சு பார்ப்பாங்க, சவாலில் இருப்பாங்க. ஒரு மாதம் உறங்கியிருப்பாங்க, கண்ணு முழிச்சிருக்கும், சாப்பிட்ருப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. அவங்க முயற்சியில் உறங்கியே இருப்பாங்க. சரி, அடுத்த வருஷமாக நம்ம என்ன செய்வோம், நம்மளை சரி பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்த வருஷம் அவர்களுக்கு வருமா வராதா, நாளை நோன்பு நமக்கு கிடைக்குமா கிடையாதா, அல்லாஹ் அறிஞ்சவன். இப்போ இது போல சூழ்நிலையில் மனிதர்கள் இருப்பார்கள். ஆனால் சைத்தான் என்ன பண்ணா தெரியுமா? வருத வழியிலேயே போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை பார்க்குறான். வருத வழியிலேயே போய் பார்த்துட்டு குல குசேல விசாரிக்கிறான். விசாரித்த உடனே அவன் அழகான ஒரு விஷயம் சொல்லித்தரான் பாருங்க. இதை நம்ம எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சா தான் விஷயம் விளங்கும். என்ன சொல்கிறான்? வா வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து, ஆதமே இங்கே வாங்க, அல்லாஹ் அவங்கள அந்த சொர்க்கத்தில் எல்லா இடத்துக்கும் போக சொன்னான், உங்களை சுற்றி வர சொன்னான், உங்களை வந்து எல்லாத்தையும் உண்ண சொன்னான், பருக சொன்னான். ஆனால் இந்த மரத்து மக்கத்தை மாத்திரம் தான் போகக்கூடாது தடுத்துருக்கிறான் இல்லையா? அது எதுக்குன்னு சொன்னால் அது எதுக்குன்னு சொன்னால் இதில் உள்ளதை நீங்கள் புசித்து விட்டால் நீங்கள் வானவர்களை போன்று ஆகிவிடலாம், அல்லது நீங்கள் இந்த சுவனத்திலேயே நிரந்தரமாக தங்கி விடுவீர்கள் என்ற நிலை வரும். அதனால தான் உங்களை தடுத்திருக்கிறான். இப்போ இந்த இடத்துல இவன் சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை எப்படி சொல்கிறான் பாருங்க. ஒன்று வானவர் ஆயிரலாம், அல்லது நீங்கள் சுவனத்தில் நிரந்தரமாக தங்கிவிடலாம். உறுதியாக சொல்லலை.
அப்படி இல்லைன்னா இப்படி, அதுவும் உறுதியாக சொல்லலை. இப்போ பொதுவாகவே நம்மை குழப்பக்கூடியவங்க, நம்மளை வழிகெடுக்கக்கூடியவங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்லி டிக்ளராக சொல்ல மாட்டாங்க, செய்கன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு லாஸ்ட்ல என்ன செய்வாங்க, இப்லீஸ் சொல்கிறான், நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சேன், உங்களுக்கு நான் ஒரு உதவியாளனை தவிர உபதேசம் பண்ணுகின்ற தவிர வேற ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வரேன்னு சொல்லி நினச்சேன், இடத்த காலி பண்ணிட்டான். அவன் மதிமயங்கக்கூடிய மனிதன் மதிமயங்கி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, அவங்க இருவருமாக சேர்ந்து அந்த மரத்தை நெருங்கி கனியை புசிக்கின்றார்கள். உடனேயே அது வரைக்கும் இல்லாத ஒரு சம்பவம் நடக்கு. என்ன தெரியுமா? அவன் உடலுக்குள் மறைந்திருந்த வெக்க ஸ்தலங்கள் எல்லாம் வெளிப்படுது அவன் கண்ணு முன்னாலேயே. அதனால தான் ஓடி சென்று என்ன செய்தாங்க, சொர்க்கத்தில் உள்ள மரங்களுடைய மரங்கள் மரத்தினுடைய அந்த பெரிய பெரிய இலைகளை எடுத்து தங்களுடைய வெக்க ஸ்தலங்களை மறைத்துக் கொள்கின்றார்கள் இருவரும். வெக்க உணர்வு வந்து என்ன செய்கிறாங்க, மறைச்சிக்கிறதாங்க. அது வரைக்கும் இல்லாத முதல் விஷயம் நடந்திருக்கு. இது நடந்து முடிஞ்ச அல்லாஹ் கூறு என்ன சொல்கிறான், உங்களை நான் சொல்லலையா, உங்களுடைய எதிரியாக இருக்கிறான் இப்லீஸ் நான் சொல்லலையா, நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுனீங்க என்று சொல்லும் பொழுது இப்போ நாம் அந்த இடத்துல இருந்தால் என்ன சொல்லியிருப்போம், ஆமாம் நான் தான், நான் உறுதியாக தான் இருந்தேன் ரொம்ப, ஆனால் இந்த இப்லீஸ் வந்து என்ன செஞ்சாங்களே, அப்படியே ஆசை வார்த்தை சொல்லி எங்களை வந்து வழிகெடுத்துட்டான், நாங்கள் உண்மையிலே பியூர் நல்ல ஆட்களை தான், எங்களை கெடுத்துட்டு போயிட்டான் என்று யாரை சொல்லுவோம், சைத்தானை சொல்லுவோம், இப்லீஸை சொல்லுவோம் இல்லையா? இந்த இடத்துல தான் அல்லாஹ் அவர்களை எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னா முன்மாதிரியாக சில வார்த்தைகளை கொண்டு கற்றுக் கொடுத்தால் அவர்கள் அதனை கொண்டு ஒரு பிரார்த்தனை செய்கின்றார்கள். ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனமாக இடம்பெறுது. ஆறாஃபில் என்ன சொல்லுவாங்க ரெண்டு பேரும், ரப்பனா லலம்னா அன்புசனா இல்லம் தக்ஃபிர்லனா தர்ஹம்னா லயகூன் அன்னம் மினல் ஹாசிரீன். இந்த வசனத்துக்குள்ள இந்த துவாவுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் இறைவா எங்கள் இறைவா எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்து கொண்டோம், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் கிருபை செய்யாவிட்டால் நாங்கள் நஷ்டம் அடைந்தவர்கள் ஒருவராகி விடுவோம். அப்போ இந்த இந்த துவா தான் நமக்கு முதல் பாடம். இந்த துவா தான் உலகத்திலேயே கேட்கப்பட்ட முதல் துவா, மனித இனத்தினுடைய முதல் துவா இந்த துவா தான். இந்த துவா தான் நமக்கு மிகப்பெரிய பாடம். இதில் என்ன பாடம் இருக்கிறது? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிரார்த்திக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் ரப்பின்னு சொல்லலை, ரப்பனா எங்கள் இறைவனே என்று பன்மையில தான் வருது. அப்போ இருவரும் சேர்ந்து தான் பிரார்த்திக்கின்றார்கள். எங்கள் இறைவா எங்களுக்கு நாங்கள் அநீதம் செய்து கொண்டோம். யாரும் இவங்க சொல்லலை, இப்லீஸை சொல்லலை. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இதுதான் சிறந்த தலைவர்களுக்கான தார்மீக பொறுப்புள்ள சிறந்த நற்குணம் உள்ள ஒரு தலைவனுடைய பண்பு என்ன தெரியுமா? ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்து சொன்னாலும் முடிவெடுக்க இடத்துல யார் இருந்தா நான் தான் இருந்தேன், முடிவெடுத்தது நான் தான் எடுத்தேன். எனவே அது தவறாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு தார்மீக பொறுப்பேற்று அந்த குற்றத்திற்கு நானே செய்கிறேன், பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான பண்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட இருந்துச்சு. அல்லாஹ் அந்த பண்பு அவர் கொடுத்திருந்தான். அவங்க தான் நியாயமாக சொல்லியிருக்கணும், இப்லீஸ் தான் வழியெடுத்தவனு. இப்லீஸ் இழுக்கவே இல்லை, அவருடைய பேரை கூட உச்சரிக்கல. அழகா சொல்றான், எங்களுக்கு நாங்களே செஞ்ச அநியாயம் பண்ணிட்டோம். என்ன காரணம்? சொல்றவன் ஆயிரம் சொல்லுவான், கேட் கேட்டுட்டு செயல்படுத்த நான் தானே, அப்போ நான் தானே குற்றவாளி. ஆகையால் எப்படி கேட்குறாங்க, ரப்பனா லலம்னா அன்புசனா இல்லம் தக்வீர்லனா தர்ஹம்னா. ரெண்டு விஷயம் என்ன தெரியுமா? தக்வீர்லனா தர்ஹம்னா, எங்களை நீ மன்னித்து விடு. மன்னித்ததோடு மட்டும் இல்லாமல் அப்படியே விட்டுறாத, நாங்கள் நிராசை அடைஞ்சு போயிடுவோம். தர்ஹம்னா எங்களுக்கு கிருபை செய், உன்னுடைய கிருபை எங்களுக்கு எப்பவுமே வேணும், இல்லை என்று சொன்னால் நாங்கள் நஷ்டவாளிகள் உள்ளோராகிவிடுவோம் என்று பிரார்த்திக்காங்க. அந்த கிருபை தான் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் பூமிக்கு இறங்குங்க, பூமியிலே இருங்க, கொஞ்ச காலம் இருப்பீங்க, அங்கேயே வாழ்வீங்க, அங்கேயே மௌத்தாவீங்க. இந்த வாழுகின்ற மௌத்தாகின்ற இந்த இடைப்பட்ட வாழ்க்கை இருக்க, அதில் உங்களுக்கு என்னிடம் இருந்து நேர் வழிகளும் உபதேசங்களும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். யாரெல்லாம் அதை பின்பற்றுவார்களோ அவர்கள் மீண்டும் இழந்த இந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியும். என்னுடைய திருப்தியையும் என்னுடைய ரஹமத்தையும் நீங்கள் என்ன செய்ய முடியும், முழுமையான முறையில் அடைந்து கொள்ள முடியும். அதுதான் நான் உங்கள் செய்ய மீது செய்யக்கூடிய கிருபை என்று அல்லாஹ் நேர் வழியை சொல்லி காட்டுகின்ற அந்த இடத்துல. அப்போ அல்லாஹ்வுடைய கிருபை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நேர் வழியில் இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் சொல்ல சொல்லுமா, நரக நெருப்பு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, இத்தக்கு நாரல்லத்தி யுத்தத்திலில் காஃபிரின், நரக நெருப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அது காஃபிர்களுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது, தயார் செய்யப்பட்டிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? மூமினான உனக்கு எதுக்குப்பா நரகம், நீ போவாத, அது காஃபிற்குள்ளது என்று அழகா சொல்லிட்டு நீ என்ன பண்ணணும்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து ஃபத்தியுல்லாஹ வ ரசூல ல அல்லக்கும் துர்கமோன், நீ அல்லாவுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் முழுமையாக கட்டுப்படு, கட்டுப்பட்டா உன் மீது நான் எனது கிருபையை செய்வேன். நீங்கள் கிருபை அடைஞ்சிருவீங்க, உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அல்லாஹ்வுடைய கிருபையை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட வேண்டும். அதை எதன் மூலம் காட்ட வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்து அதை பாடமாக படித்து விளங்கி அமல் செய்து நாம் நமது குடும்பத்துக்கும் எத்தி வைத்து நமது சமுதாயத்துக்கும் எத்தி வைத்தோம் என்று சொன்னால் நாம் ஒரு முழுமையான முஸ்லீம் ஆவதற்கான ஒரு முயற்சியில் இருக்கின்றோம் என்று நாம் சொல்லலாம். அந்த முயற்சியில் இருக்க காலத்திலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நேர்வழியில் பயணம் செய்யக்கூடிய நேரத்திலேயே அந்த நேர்வழியில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாதசாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மை, அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நோக்கியே நாம் சென்று கொண்டிருக்கின்ற நம்மை அல்லாஹ் தன்னுடைய அருளால் அரவ அரவணைத்து சுப செய்தியுடன் கூடிய நல்ல ஒரு மரணத்தை தர வேண்டும். அதற்கான முழு முயற்சியை செய்து அதற்கான தகுதி அடைவதற்கு நாம் அந்த அல்லாஹ்வின் பாதையிலே செல்ல வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நான் உபதேசம் செய்து இந்த முதல் உரையை நான் நிறைவு செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து உள்ள விஷயங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எதையெல்லாம் பாடமாக்கி இருக்கின்றான் என்பதை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைவரையும் இம்மையிலும் மறுமையிலும் நற்பேறு பெற்ற மக்கள் உள்ளவராக ஆக்கியருள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.